அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்பின்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வருடமும் என்னென்ன மாதிரியான உலக நிகழ்வுகள் நடக்க போகிறது, ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் அந்த வருடத்தில் வந்து உலகத்தில் வந்து என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும், என்ன மாதிரியான தீமைகள் ஏற்படும், என்ன மாதிரியான பேரழிவுகள் உருவாகும், என்ன மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரியான கணிப்புகள் வந்து வெளியாகுங்க. அதிலும் பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகள் அப்படின்னு சொல்லணும்னா அதற்கு சொல்லவே வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய கணிப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து வரவேற்பு அப்படிங்கிறதும் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதும் உலகளாவிய மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது இன்னும் 6 மாத காலகட்டங்களில் பிறக்க இருக்கக்கூடிய 2026வது வருடத்தில் பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகளின்படி என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெறப் போகிறது, என்ன மாதிரியான பேரழிவுகள் உருவாகும், இல்லை என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடைபெற போகிறது, பாபா வங்கா அவர்கள் என்னென்ன விஷயங்கள்ல எச்சரிக்கை விடுத்திருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும் அப்படிங்கிறத பற்றின கணிப்புகள் தற்போது வெளியாகி இருக்கிறதுங்க. அது குறித்த பல சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்கேரியாவை சேர்ந்த கண் தெரியாத தீர்க்கதரிசியான பாபா வங்கா பால்கனின் நஸ்ட்ரோடமஸ் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. தன்னுடைய வினோதமான தீர்க்க தரிசனங்களால் அவங்க கடந்த தலைமுறையையும் எதிர்கால சந்ததியினரையும் கவர்ந்திருக்காங்க. அவங்க 1996 மரணமடைஞ்சிருந்தாலும் அவங்களுடைய தரிசனங்கள் தொடர்ந்து உலகளாவிய கவனத்தை ஈர்த்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் 2026வது ஆண்டிற்கான அவங்களுடைய கணிப்புகள் குறிப்பாக ஆபத்தானவை அப்படின்னும் சொல்லப்படுது. பேரழிவு தரக்கூடிய இயற்கை பேரழிவுகள் முதல் வரவிருக்கும் உலகளாவிய போர் முதல் செயற்கை நுண்ணறிவின் எழுச்சி மற்றும் வேற்றுக்கிரக வாழ்க்கையுடனான முதல் தொடர்பு வரைக்கும் பலவிதமான ஆபத்தான அழிவுகளை பாபா வங்கா கணித்திருக்கிறாங்க. அவங்களுடைய கணிப்புகள் பெரும்பாலும் மர்மமானவை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அவங்களுடைய கணிப்புகள் தற்போதைய உலகளாவிய நிகழ்வுகளுடன் எதிரொலிக்குது. அது மக்களிடையே அச்சத்தையும் கவலையும் தூண்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். 2026வது ஆண்டுல உலகம் சந்திக்க போகும் பேரழிவுகள் பற்றி பாபா வங்கா அவர்கள் கணித்துள்ளவை என்னவென்று இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது 2026வது ஆண்டிற்கான பாபா வங்காவின் மிகவும் குறிப்பிடத்தக்க கணிப்புகளில் ஒன்று இயற்கை நிகழ்வுகளை உள்ளடக்கியிருக்கிறது. அவங்களுடைய மிகப்பெரிய பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள், கிரகத்தினுடைய நிலப்பரப்புல 7-8% பாதிக்கும் தீவிர வானிலை ஆகியவற்றை பற்றி கணித்திருக்கிறதா சொல்றாங்க. இந்த பேரழிவுகள் உலகின் அனைத்து நாடுகள்லையும் உயிர்கள், உள்கட்டமைப்பு, சுற்றுச்சூழல் அமைப்புகளை அச்சுறுத்தக்கூடும் அப்படின்னும் கணித்திருக்காங்க. அவங்க எந்த நாட்டையும் குறிப்பிட்டு சொல்லலை அப்படின்னாலும் சமீபத்திய ஆண்டுகளில் சுற்றுச்சூழல் பேரழிவுகளின் அதிகரிப்பு அவங்களுடைய எச்சரிக்கைகளின் நம்பகத்தன்மையை அதிகரித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். 2025வது ஆண்டு ஏற்கனவே ஐரோப்பாவில் வெப்ப அலைகள், கனடா மற்றும் ஆஸ்திரேலியாவில் காட்டுத்தீ, அது மட்டும் இல்லாமல் பசிபிக் பெருங்கடல் பக்கத்தில் நில அதிர்வுகள் அதிகரிக்கிறதாக நிபுணர்களும் குறிப்பிட்டிருந்தாங்க. பாபா வங்கா கணிப்புகளின்படி மூன்றாம் உலகப்போர் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைவானுக்கு எதிரான சீன தாக்குதல், ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நேரடி இராணுவ மோதல் உள்பட உலகின் முக்கியமான நாடுகள் போர் பதட்டமான சூழல்ல இருக்கு. மத்திய கிழக்கு, தென்கிழக்கு ஆசியா மற்றும் தெற்காசியாவில் அதிகரித்து வரக்கூடிய பதட்டங்கள் உலகளாவிய மோதலை அதிகரிக்கக்கூடிய அச்சங்களுக்கு நம்பகத்தன்மையை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கணிப்புகள் ஆபத்தானவை அப்படின்னாலும் அவை சர்வதேச உறவுகளின் பலவீனமான தன்மையை நினைவூட்டுது. 2026 நாடுகளின் ராஜதந்திரம், அமைதி காக்கிறது மற்றும் உலகளாவிய ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை இந்த கணிப்புகள் விளக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல 2026 AI தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு திருப்புமுனையாகவும் இருக்கலாம் அப்படின்னு பாபா வங்கா கணித்திருக்கிறதாக சொல்றாங்க. இயந்திரங்கள் மனிதர்களுக்கு உதவுவது மட்டும் இல்லாம முக்கிய துறைகளில் ஆதிக்கம் செலுத்த தொடங்கலாம். இதனால வேலைவாய்ப்பு பிரச்சனைகள், நெறிமுறை சிக்கல்கள் மற்றும் மனித உறவுகளின் இழப்பு பற்றிய கவலைகளை எழுப்புது. 2025 AI ஒருங்கிணைப்பின் விரைவான வேகம் அவங்களுடைய எச்சரிக்கை பலிக்க வாய்ப்பு இருக்கிறதாக கூறப்படுது. வேற்றுக்கிரக வாசிகளுடன் மனித குலத்தின் முதல் உண்மையான தொடர்புக்கான சாத்தியக்கூறுகளை அவங்க கணித்திருக்காங்க. ஒருவேளை இது உண்மையானா அது மனித குலத்தின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். சொல்லப்போனா இன்னும் துல்லியமாக பாபா வங்கா 2026 நவம்பரில் வேற்றுக்கிரக வாசிகளுடனான முதல் தொடர்பு ஏற்படும் அப்படின்னு விவரித்திருக்கிறதாகவே கூறப்படுதுங்க. இது பூமியின் வளிமண்டலத்தில் நுழையும் ஒரு மிகப்பெரிய விண்கல்லை விவரிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல்கேரியாவை பிறப்பிடமாக கொண்டிருக்கக்கூடிய பாபா வங்கா கணிப்புல அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது அப்படின்ற விவரங்கள் சமூக வலைதளங்கள்ல மிகவும் வைரலாகி வெளியாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். தீர்க்கதரிசியான பாபா வங்கா பால்கனி நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவங்க தன்னுடைய யதார்த்தமான கணிப்புகளால் வரவிருக்கிறதையும் நடக்க இருக்கிறதையும் முன்னரே கூறி எதிர்கால சந்ததியினரையும் கவர்ந்திருக்காங்க அப்படின்னும் சொல்லலாம். கண் தெரியாம வாழ்ந்த பாபா வங்கா கடந்த 1996வது ஆண்டு இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் அவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பையும் ஆவலையும் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னும் 3 மாதங்களை பிறக்கவிருக்கக்கூடிய 2026வது ஆண்டில் வரவிருக்கும் ஆபத்துக்கள் குறித்து பாபா வங்கா கூறிய பல விஷயங்கள் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறதாகவும் ஒருபுறம் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மேலும் அவங்களுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல கணிப்புகள் உண்மையாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது அவங்களுடைய கணிப்புகள் அப்படின்றதுக்கே பல வரவேற்பும் எதிர்பார்ப்பும் நிலவி வந்திருக்கக்கூடிய நிலையில பாபா வங்கா இப்படியான கணிப்புகளை சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பாபா வங்கா பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட ரீதியாகவும் பார்க்கும்போது நிறைய விஷயங்களை கணித்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய கணிப்புகள் பலவும் உண்மையாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா 2025வது ஆண்டு முற்பகுதியில் பல நாடுகளில் போர் பதற்றம், இராணுவ தாக்குதல், பொருளாதார பிரச்சனை, வெள்ளப்பெருக்கு போன்ற பேரழிவுகள் ஏற்படும் அப்படின்னு கணித்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்தியா, பாகிஸ்தான், காசா மீது இஸ்ரேல், ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல்களும், ட்ரம்ப் பல நாடுகள் மீது விதித்த அதிகப்படியான வரியால பொருளாதார பிரச்சனைகளும், அமெரிக்கா சீனாவில் பெரும் வெள்ளப்பெருக்கு, கனடாவில் காட்டுத்தீ, ஆஸ்திரேலியாவில் புயல் தாக்குதல் அப்படின்னு பல்வேறு சம்பவங்கள் பாபா வங்காவின் கணிப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பாபா வங்காவின் கணிப்பு இந்தியாவையும் விட்டு வைக்காம வட இந்தியாவிலையும் உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பீகார், ஹிமாச்சல் பிரதேசம், கர்நாடகா, பெங்களூரு, மும்பை போன்ற பகுதிகள் கடும் வெள்ளப்பெருக்களை மூழ்கி மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்து அவர்களை கடும் சிரமங்களுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்த நிலையில கடந்த 17ஆம் தேதி நிகழ்ந்திருக்கக்கூடிய சூரியன் பெயர்ச்சி நேர்மறையான ஆற்றலை உலகெங்கிலும் பரவ செய்து அமைதியை கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போருக்கான முடிவுகள் இந்த காலகட்டத்தில் தெரியும் அப்படின்னு கூறப்படக்கூடிய நிலையில கடந்த சில நாட்களாக ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய நிலையில் விரைவில் அமைதி பிறக்கும் அப்படின்னு கணிப்புகள் சொல்றாங்க. அதே போல பாபா வங்காவின் கணிப்புகளின்படி இந்த ஆண்டு பிற்பகுதியில மழையால் ஏற்படக்கூடிய கடும் வெள்ளப்பெருக்கு போன்ற பிரச்சனைகளை முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய நிலையில அதை நிஜமாக்கும் வகையில் ஜோதிடத்திலையும் சாதகமான கிரகநிலை மாற்றங்கள் தற்போது நிகழ்ந்திருக்கிறதாக ஜோதிட நிபுணர்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஜோதிடர்களின் கணிப்புகளின்படி பார்க்கும்போது சிம்ம ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சூரியன் நீரால உண்டாக்கும் இயற்கை சீற்றங்களை தடுப்பாரு அப்படின்னு நம்பப்படுறதுனால இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக நாடுகள்லையும் வெள்ளை மழை போன்ற நீர் சம்பந்தப்பட்ட இயற்கை சீற்றங்கள் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பாபா வங்காவின் கணிப்புகளின்படி இந்த ஆண்டு பிற்பகுதியில் இயற்கை சீற்றங்களுக்கான வாய்ப்பு குறைஞ்சிருந்தாலும் பூமி தொடர்பான பாதிப்புகள் சில வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா நம்பப்படுது. அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஜோதிட நிபுணர்களும் பூகம்பம், நிலச்சரிவு போன்ற சில பிரச்சனைகள் இந்தியா மற்றும் உலக நாடுகள் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதாகவே தற்போது ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிறக்க இருக்கக்கூடிய 2026வது வருடத்திலையும் இது போன்ற உலக பேரழிவுகள் ஏற்படும் அப்படின்னு ஜோதிட ரீதியாகவும் பாபா வங்கா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறது பெரும் எதிர்பார்ப்பையும் ஒருபுறம் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.